அரவிந்த் கெஜ்ரிவால் வந்துட்டு மோடிக்கு வந்து 75 வயசாயிடுச்சு. சோ அடுத்த பிரதமர் வந்து அமித்ஷா தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காரே. அத பத்தி என்ன சார் நினைக்கிறீங்க?
இவர் கற்பனை பண்றாரு. இவர் சொல்றாரு ஓட்டு போடாதீங்க, மோடி ஓட்டு கேட்டுன்னு வராரு, மோடிக்கு போடாதீங்கன்னா அடுத்தது அவர் தான் அமித்ஷா வரப்போறாரு. 75 வயசுக்கு அவர் விட்டுட்டு போவார்னு எங்க எழுதியிருக்கு? எந்த சட்டத்தில் எழுதியிருக்கு? BJP கட்சியில் அந்த மாதிரி ஒன்றும் இது கிடையாது. லால் கிருஷ்ண அத்வானி 87 வயசு வரை லோக்சபால மெம்பரா இருந்தார். 87 கட்சியில இப்போ ஒரு என்னன்னா யாருக்கு உடம்பு முடியலையோ, பல சீனியர் லீடர்ஸ் இருக்காங்க, உடம்பு முடியாம. ஏன்னா பாருங்க, பாராளுமன்ற தேர்தலில் நீங்க தொகுதிக்காக வேலை செய்யணும். அதனால BJPயில ஒரு ஜென்ரலா சொன்னாங்க, 75 வயசு வந்துருச்சு, உங்களுக்கு ஃபிட்டா இல்லைங்க வச்சுக்கோங்க, அப்போ நம்ம யங்ஸ்டர்ஸ்க்கு சான்ஸ் கொடுக்கணும்னு இருக்க ஒழிய எந்த இடத்துலயும் ஒன்றும் ஒரு ஹார்ட் அண்ட் ஃபாஸ்ட் ரூல் இல்லை. 75 வயசு வந்தால் விட்டுட்டு போனோம். ஆனா இவரே பாருங்க ஒரு இதை கலப்புறாரு கேஜ்ரிவால், மோடி திரும்பி வர மாட்டாரு, அப்படி வந்தாலும் ஓட்டு போட்டீங்கன்னா ஒரு வருஷத்துல, ஏன்னா அடுத்த வருஷம் செப்டம்பர் 17 2025 இவருக்கு 75 வயசு ஆயிடும், இவர் அமித்ஷா உட்காத்தி வைப்பாரு, அதுக்கு முன்னாடி யோகி ஆதித்யநாத் காலி பண்ணிடுவாரு, எல்லா எதிர்கட்சிகளையும் காலி பண்ணுவாரு.
ம்.
இவரே கற்பனை பண்றாரு. இந்த மாதிரி கதைக்கு பாருங்க, இந்த கதையில பல கதைகள் வருது. என்னன்னா BJPக்கும் RSSக்கும் தாராறு ஏற்பட்டிருக்கு, RSSக்கு BJP கண்டா பிடிக்கல, RSSக்கு மோடி எதிர்க்கா வேலை செய்யுது, அதனால BJP இந்த தரம் மூன்றாம் முறை திருப்பி ஆட்சிக்கு வருவது கஷ்டம். இதெல்லாம் இவங்களே கற்பனை. அதாவது இப்படி எல்லாம் சொல்லி எதனா ஓட்டருக்குள்ள ஒரு டவுட்டை உண்டாக்கணும்னு. ஆனா இது எதுவுமே உண்மை இல்லை. அதனால்தான் அமித்ஷாவும் சரி ராஜ்நாத் சிங்கும் சரி உடனே என்ன சொன்னாங்க, கேஜ்ரிவால் சொன்ன பிறகு அந்த மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது, முழு 5 வருஷம் இருப்பார். இது மோடி அப்படி விட்டோம்னு நினைச்சா கூட கட்சியில விட்டுருவாங்களா, இல்லை மக்கள் வெளியில விடுவாங்களா? இது என்ன ஒரு பொலிட்டிக்கல் பொசிஷன்லாம் ஒன்றும் ரிட்டையர்மெண்ட் கிடையாது. 60 வயசுல வெளில போயிடுவாங்க, 65ல போயிடுவாங்க, அந்த மாதிரி ஒன்று. ஆனால் இவர் என்ன பாருங்க, இவர் அவர் பேசும்போது ஜெயிலில் போயிட்டு வந்த பிறகு ஒரு கன்ஃபியூஸ்டா இருக்காரு. ஒரு பக்கம் சொல்றாரு மோடி வந்துட்டு அப்போ மோடி திருப்பி வருவாருன்னு சொல்றாருன்னு அர்த்தம், 75 வயசுல போயிடுறாரு. இன்னொரு பக்கம் என்ன சொல்றாரு, நம்பரே வராது, 250 தான் வரும். ராகுல் காந்தி சொல்றாரு 150க்கு மேல BJPக்கு வராது. பிரியங்கா காந்தி இன்னும் கூட்டுறாங்க, இன்னும் 30 ஆட் பண்ணிட்டு 180க்கு மேல வராதுங்கிறாங்க. கார்கே என்னடான்னா 200க்கு மேல வராதுங்கிறார். இவர் கேஜ்ரிவால் என்ன சொல்றாரு, 250 தாண்டாது. 250 சீட்டை வச்சுட்டு BJP வந்து வேற யாராவது ஆட்சி பண்ண முடியுமா? தேவை 272, 250, அதுக்கு 250க்கு மேலே வரப்போகுது, அதே நம்பர் தான் வரப்போகுது, 300 கிட்டத்தட்ட தான் வரப்போகுது. ஆனா இந்த மாதிரி எல்லாம் என்னவோ சொல்றாரு, இதையும் சொல்றாரு அதையும் சொல்றாரு. அவரு கன்ஃபியூஸ்ட் ஆயிட்டார் கேஜ்ரிவால். காரணம் என்னன்னு மாட்டிக்கிட்டார்.
அந்த ஊழல் வழக்கு இருக்கு பார்த்தீங்களா, நல்லா மாட்டிக்கிட்டாருன்னா மணி ட்ரெயின்லாம் வந்துருச்சு. அதை தவிர்த்து இன்னும் பல கேஸ் இருக்குது. ஒன்று நேஷனல் இன்வெஸ்டிகேட்டிங் ஏஜென்சி, காலிஸ்தானுக்காக வேலை செய்யும் அந்த சிக்ஸ் ஃபார் ஜஸ்டிஸ் அந்த பன்னுங்கிற ஒரு தலைவர் வீடியோ போட்டு விட்டார். நாங்கள் 150 கோடி கொடுத்தோம் ஆம் ஆத்மி பார்ட்டிக்கு பஞ்சாப்லேயும். ஏன்னா ஒரு காலிஸ்தானி லீடர் தேவேந்தர் சிங் புல்லருங்கிறவர் தியார் ஜெயிலில் அடைப்பட்டு இருக்கிறாரு. அவருக்கு ஆயுள் தண்டனை இது, ஏன்னா அவருக்கு முதல்ல மரண தண்டனை இருந்து அதை மாற்றிட்டாங்க. ஏன்னா அவர் கன்விக்ட் ஆனார் 1993 டெல்லியில யூத் காங்கிரஸ் ஆஃபீஸ் வாசல்ல பாம்பு அடிச்சுது. அந்த பாம்பு சம்பவத்தில் 9 பேருக்கு பலியானாங்க. அதில் அவர் கன்விக்ட் ஆனார் அந்த தேவேந்தர் சிங் புல்லர். அவரை ரிலீஸ் பண்ணுங்கோ, அதுக்காக நாங்கள் பணம் கொடுத்தோம். அவர் 2 தரம் சொல்றாரு பண்ணுங்கிறவர். இந்த மாதிரி ஒரு வழக்கு 2 வழக்கு, அது தவிர்த்து டெல்லி ஜல் நிகம்னு இருக்குதுங்க. டெல்லியில குடிநீருக்காக வேலை செய்கிற தனி டெல்லி ஒரு டெல்லி கவர்மெண்ட் நடத்தும் ஒரு இது கார்பரேஷன், அதுல ஊழல், பம்பு வாங்குறேன்னு பேர் வழியில. ஸோ இந்த மாதிரி பல ஊழல் தன் பக்கம் வந்த உடனே இன்னைக்கு என்ன சொல்றாரு, டெல்லியில பேசும்பொழுது BJP அலுவலகத்துக்கு வெளியில பேசும்போது என்ன சொல்றாரு, நான் டெல்லி மக்களுக்கு நிறைய பிள்ளைகளுக்கு ஸ்கூல் திறந்து வைக்கிறேன், இலவசமா நம்ம மின்சாரம் கொடுக்குறேன், குடிநீர் மின்சாரமா கொடுக்குறேன், இதெல்லாம் மோடிக்கு பிடிக்கல, நான் டெல்லி மக்களுக்கு செய்வது பிடிக்கல, அப்படி இப்படின்னு மக்களோட சிம்பதி வரத்துக்காக வழி பண்றாரு. ஆனா இவ்வளவு பண்றதுக்கு வீட்டுல அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்காம பார்த்துட்டு இருக்கணும்ல.
தெற்குல பாஜகவுக்கு பெரிய எதிரியா திமுக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்களே சார். அது உண்மைதானா சார்?
எதிரி இல்லைங்க தமிழ்நாட்டுல, அதாவது அரசியல்ல எதிரி கிடையாது, காம்படிட்டர்ஸ்.
காம்படிட்டர்ஸ்.
பாலிடிக்ஸ் எலெக்ஷன்ஸ்ல வந்து எதிரி யாரும் கிடையாது. அதுல என்னன்னா தமிழ்நாடுக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவ் மாடல் நம்ம கொடுக்கணும். இதுவே திராவிட கட்சியோட ஆதிக்கம் இருந்தது, இது எத்தனை நாள் தொடர போறது, அந்த இடத்துல ஒரு ஆல்டர்னேட்டிவ் பண்ணணும். எல்லா ஏன்னா எனி பொலிட்டிக்கல் பார்ட்டி, அது ஒரு தேசிய அளவில் இருக்கிற கட்சி பார்த்தீங்கன்னா எந்த மாநிலத்தையும் விட மாட்டாங்க, எல்லா மாநிலத்திலையும் நம்ம செயல்படணும்னு இருக்கும். அது காங்கிரஸ் கட்சியா இருக்கட்டும், அது பாரதிய ஜனதா. ஆனால் காங்கிரஸ் கட்சி படுத்துருச்சு. இப்போ தமிழ்நாட்டிலே பாருங்க, ஒண்ணுமே பண்ணாம டிஎன்சிசியில என்ன பண்ணாங்க, ஒன்றும் பண்ணல. இப்ப பெருந்துறை சொல்றாரு, இல்ல நம்மளும் கொஞ்சம் ஆக்டிவ் ஆனோம், அதனால தான் அடுத்த தடவை அலையன்ஸ், நம்ம ஒரு அலையன்ஸ் பாரு, BJP இப்படி வளர்ந்துருத்துன்னு பேசிக்கிறாங்க. அப்ப BJP வளர்ந்துருத்துன்னு ஒத்துக்கிறாங்க. இப்போ இந்த லோக்சபா தேர்தலில் என்ன போகுதுன்னா, இந்த ரிசல்ட் வந்த பிறகு BJP யோட கூட்டணி நல்லா பண்ணிட்டு வச்சுக்கோங்க, ஒரு 10 சீட்டை எடுத்துட்டாங்கன்னா, பாட்டாளி மக்கள் கட்சி, மற்ற டிடிவி தினகரன், அப்புறம் நம்ம ஏவி சண்முகம் வேலூர்ல, இவங்கெல்லாம் ஜெயிச்சு வந்துட்டாங்க வச்சுக்கோங்க. அந்த கூட்டணி நல்லா பண்ணிருச்சுன்னா உங்களுக்கு டிஎம்கேக்கும் அதிர்ச்சியா இருக்கும், அதிமுகவுக்கும் அதிர்ச்சியா இருக்கும். ஏன்னா BJP எப்ப கால் எடுத்து வச்சுட்டாங்களோ அவங்க பின்பற்றுறது இல்லை. அண்ட் இந்த தடவை annamalai தமிழ்நாட்டில் BJPக்காக ரொம்ப உழைச்சார். அங்கங்கே போய் எல்லா இடத்துலையும் போய் 234 தொகுதியை டச் பண்ணி கடைசியாக கோயம்புத்தூர்ல அந்த இதை முடிக்கும் போது பிரதமரே வந்து அவருக்கு தட்டி கொடுத்தார்.
அண்ட் பிரதமர் என்ன சொல்லியிருக்காரு Annamalai க்கு சரி மற்ற BJP தலைவர்களுக்கும், BJP தமிழ்நாடுலேருந்து பின் வாங்காது, மக்கள் மத்தியில நின்று டிஎம்கேக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவா நிற்க போகுது. அதுதான் இந்த லோக்சபா பாராளுமன்ற தேர்தலோட ஒரு மேல் குறிக்கோள் அவங்களோட. அடுத்த 2 வருஷத்துல உங்களுக்கு சட்டசபை தேர்தல் வருது. இந்த ரிசல்ட்டை பார்த்து எல்லாம் மாறப்போகுது.
அதே மாதிரி Annamalai வந்து கோயம்புத்தூர்ல போட்டியிடுறதுக்கு காரணம் வந்து அஃப்கோர்ஸ் அங்க 1/3 ஆஃப் பாப்புலேஷன் மலையாளிஸ், அதுக்கப்புறம் வட இந்தியர்கள் இருக்காங்க. வட இந்தியர்கள் இருக்கிறனால அதிக ஓட்டு வரும் அப்படின்ற காரணத்தினால தான் அவர் கோயம்புத்தூரை சூஸ் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. அத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க சார்?
முதல்ல என்ன சொன்னாங்க, Annamalai கரூர்லேயே நின்று இருக்கணும், கோயம்புத்தூர்ல ரிஸ்க் எடுத்துட்டாரு, பெரிய ரிஸ்க்னு இப்படிதான் விமர்சனம் ஆயிட்டு இருந்தது.
ம். ம்.
Annamalai கோயம்புத்தூர்ல போட்டியிடுவேன்னு முடிவெடுத்த போது பல கட்சிகளுக்குள்ளேயும் தான் பேச்சு, நம்ம டெலிவிஷன் டிபேட்லேயும் இப்படி தான் போச்சு. ஏன் அந்த இடத்த எடுத்துட்டாரு கோயம்புத்தூர்? கோயம்புத்தூர் ரொம்ப டஃப்பாக அவருக்கு.
ம்.
அஃப்கோர்ஸ் அவர் Karur, he belongs to Karur, but கோயம்புத்தூர்ல அவருக்கு நல்ல இது இருக்குது, அதில் ஒன்றும் இது இல்லை. இப்போ என்ன பாருங்க, ஒரு சந்தேகம் வந்துட்டு இருக்கு.
ம்.
அது டிஎம்கே வட்டாரத்திலையும் சரி, அதிமுக வட்டாரத்திலையும் சரி, ஓஹோ இவர் இந்த மாதிரி அவருக்கு ஓட்டு அதிகமாக வந்துருமோ பாருங்க. வட இந்தியர்கள் தென்னிந்தியர்கள் இப்போ பார்க்க முடியாது.
ம்.
அதுக்கு என்ன சென்னையில் கம்மியாக இருக்காங்க. இன்னைக்கு எப்படி தென்னிந்தியர்கள் மும்பையில் இருக்காங்க, டெல்லியில் இருக்காங்க. நானே ஒரு தென்னிந்தியர் எத்தனை நாளாக டெல்லியில் இருந்திருக்கேன், 40-45 வருஷம் மேலே ஆயிடுச்சு. இப்போ அதை மாதிரி நீங்கள் மும்பையில் போனீங்கன்னா இருக்காங்க. இப்போ இந்தியாவில் பாருங்க, எல்லா மாநிலத்து மக்கள் எல்லா இடத்துலையும் இருக்காங்க. நார்த் ஈஸ்ட்லேருந்து இருக்காங்க, பீகார்லேருந்து இருக்காங்க, யூபிலேருந்து இருக்காங்க.
ம்.
எப்போ தமிழ் மக்கள் மற்ற இடத்துல இருக்கும்போது தமிழ் மக்கள் மணிப்பூர்ல இருக்காங்க, மோரே பார்டர்ல இருக்காங்க, எல்லா இடத்துலையும் எல்லாரும் இருக்காங்க. ஆனா என்ன பிரச்சனை என்ன பாருங்க, இதே டிஎம்கே கட்சி என்ன சொல்லிட்டு வந்தாங்க, இவங்கெல்லாம் பானிபூரி விற்க வராங்க, இந்த மாதிரிலாம் பேசுறாங்க.
ம்.
ஹிந்தி படிச்சு என்ன பிரயோஜனம், ஹிந்தி படிச்சவங்க என்ன பண்றாங்க, நம்ம சென்னையில ஹோட்டல்ல வெயிட்டரா இருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. அதில் எல்லாம் நம்ம இவரை பொன்முடியே சொன்னார்.
ம்.
இதெல்லாம் சொன்ன அதை தான் பிரதமர் இப்ப சொட்டி காமிச்சாரு இன்டர்வியூல. இதே இந்த கூட்டணியில், இந்தி கூட்டணியில் ஏன் டிஎம்கே மாதிரி கட்சியை சேர்த்துட்டாங்க? சனாதன தர்ம பேர்ல என்னெல்லாமோ சொல்றாங்க இந்து மதத்தை பத்தி.
ம்.
அது காங்கிரஸ் சும்மா இருந்தது. அதனால பாருங்க, டெல்லி, அதாவது ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ், சத்தீஸ்கர் தேர்தலில் ரொம்ப டேமேஜ் ஆச்சு காங்கிரஸ். இதனால தான் காங்கிரஸ் ஒன்றும் பெரிய ஆசை இல்லை ஸ்டாலின் வந்து இங்கே வட இந்தியாவில் வந்து மீட்டிங்லாம் அட்ரஸ் பண்ணணும்னு. ஏன்னா அது வந்து திருப்பி இந்த பேச்சு வந்துடும்.
ம்.
காங்கிரஸ் கொஞ்சம் தூரமே இருக்க பார்க்குறாங்க. ஒன்றும் பெரிய இதுவாக கூப்பிடலை, யாரையும் கூப்பிடலை. பாருங்க, பாம்பேல நடந்த ரேலி இவர் போலியே ஸ்டாலின். இது காரணம் என்ன பாருங்க, இந்த தென்னிந்திய வட இந்தியன் ஆரம்பிச்சது யாரு? இப்போ அவர் ஜெயிச்சுட்டா என்ன சொல்லுவாங்க, தமிழ் மக்கள் ஓட்டு போடல, வட இந்தியர்கள் ஓட்டு போட்டான். இதெல்லாம் எதுக்கு தயாராகிக்கிறாங்கன்னா 4ஆம் தேதிக்கு தயாராகிக்கிறாங்க, ஜூன் 4க்கு. அவர் தோத்துட்டா தமிழ் மக்கள் ரிஜெக்ட் பண்ணிட்டாமாங்க, அவர் ஜெயிச்சுட்டா வட இந்தியர்களா ஜெயிச்சா. பாருங்க, வட இந்தியர் தென்னிந்தியர் கிடையாதுங்க.
ம்.
இப்போ ஆல்ரெடி பிரதமர் என்ன சொல்றார்? One nation one election one vote. உங்களுக்கு ஒரு ஓட்டு இருக்குன்னா அந்த ஓட்டு எங்கே இருக்கீங்களோ அங்கே போய் ஓட்டு போட முடியும்.
ம்.
இப்போ நல்ல ப்ரொசீஜர் இருக்குது. நீங்கள் இந்த இடத்துல எலக்ட்ரல் ரோலில் உங்கள் பேர் அடிக்கணும், அங்கே போய் அப்ளை பண்ணி அங்கே எங்கே இருக்கீங்களோ அங்கே போய் இதை காமிக்கணும், இதில் ப்ரூஃப் காமிக்கணும், ப்ரூஃப் ஆஃப் ரெசிடென்ஸ், இதில் பல ஜஞ்சட் இருக்குது. அதெல்லாம் சிம்பிளாக போகுது. எப்படி ஒரு பாஸ்போர்ட்டோ ஒரு ஆதார் கார்டோ, ஸோ அந்த மாதிரி பல மாற்றங்கள் வரப்போகுது. அது பிரதமர் 100 நாளில் பல பெரிய நடவடிக்கைகள்லாம் சொல்லியிருக்காரு பிரதமர் மோடி. ஏன்னா கான்ஃபிடென்ட்டாக இருக்கார் அவர் திரும்பி வரேன். அதனால எனக்கு என்ன தோணுதுன்னா, annamalai ஜெயிச்சிட்டாருன்னு வச்சுக்கோங்க. எனக்கு கூட தோணுது அவர் ஜெயிச்சிருவார். ஆனால் நம்ம சொல்லும் பொழுதே, ஏன்னா இப்போ ரிசல்ட் வரல, ரிசல்ட் வந்த அப்படி ஆச்சுன்னா அவருக்கு ஒரு முக்கிய பதவி கிடைக்கும் டெல்லியில். தமிழ்நாடு ஸ்பெஷலாக கவனிக்கிறதுக்கு பிரதமர் சொல்ல போறார். அதெல்லாம் ஆச்சுன்னா பாருங்க, இதனால தான் டிஎம்கேல தயாரிப்பு நடந்துட்டு இருக்கு. இப்போ நம்ம கேள்விப்படுறது என்ன, பெரிய பெரிய விஷயங்கள்லாம் ஆக போகுது. இப்போ நம்ம உதயநிதி ஸ்டாலினை துணை முதல்வர் ஆக்கிடுவாரு, ஏன்னா தேர்தல் முடிஞ்சு போச்சு. அதுக்கு பிறகு ஸ்டாலின் வெளிநாடு பயணம் எல்லாம் இருக்குது, இங்கே இவரை பொறுப்பு கொடுத்துட்டு அவர் போவார். அண்ட் அடுத்த தேர்தல் சட்டசபை தேர்தல் உதயநிதி ஸ்டாலின் தலைமையில தான் டிஎம்கே போட்டியிட போகிறது. இதை பேச்செல்லாம் நடந்துட்டு இருக்கு. BJP எப்படி தயாரிட்டு இருக்கா, டிஎம்கே தயாரிட்டு இருக்கு. அடுத்த ஜெனரேஷன் வரணும், யங் லீடர்ஸ் வரணும், அதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. அதனால பல விஷயங்கள் ஆக போகுது.